கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் என்ற பதவிக்கான கடமைகளையும் பணிகளையும் இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியல் அமைப்புக்கும் சட்டத்திற்கும் இணங்க பற்றுறுதியோடு புரிவேன் என்றும், இலங்கை குடியரசுக்கு விசுவாசமுள்ளவனாக இருப்பேன் என்றும், எனது திறமைக்கு இயன்றவரை இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் அரசியலமைப்பை உறுதியாக போற்றி காப்பேன் என்றும் பயபக்தியுடன் வெளிப்படுத்தி சத் உறுதி செய்கின்றேன். வணக்கம்.
கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள்.